எலும்புகளை வலுப்படுத்த என்ன சாப்பிட வேண்டும்? எலும்புகளை வலுப்படுவதற்கு அவசியம். எந்தெந்த உணவுகள் எலும்பை பலப்படுத்துகின்றன என்பதை இந்த பார்க்கலாம். வால்நட்ஸ், இதில் கால்சியம் உள்ளது. பாலுடன் சாப்பிடுவது நல்லது. சால்மன், இவற்றை சாப்பிடுவதால் எலும்புகள் வலிமையாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் முட்டை, முட்டையில் புரதம் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளன. எனவே அவை எடுக்கப்பட வேண்டும். பசலைக்கீரை, பசலைக்கீரையில் என்பது பசலைக்கீரையில் இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் வைட்டமின் கே உள்ளது. சிவப்பு முள்ளங்கி, சிவப்பு முள்ளங்கியில் கால்சியம் அதிகம் உள்ளது. இதில் வைட்டமின் ஏ மற்றும் வைட்டமின் சி உள்ளது. பால், பாலில் அதிக அளவு கால்சியம் நிறைந்துள்ளது. சோயாபீன்ஸ், சோயாபீன்ஸில் பாலில் உள்ள அதே அளவு கால்சியம் உள்ளது. புரோக்கோலியில் பால் மற்றும் சோயாபீன்ஸ்களுக்கு பிறகு அதிக கால்சியம் உள்ளடக்கம் கொண்ட காய்கறி இது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.